எங்க மைத்ரி முகில் மேக்கர்ஸ் இந்த படத்துல மூலமாக வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கும் மிக நெருக்கமான ப்ரொடியூசர்ஸ் ஆயிருக்காங்க அப்படின்றது அத சாத்தியப்படுத்தினா கீர்த்திக்கு என்னுடைய அன்பும் எப்பவுமே இருக்கு நிகேத் ஐ ஹவ் டுடே இந்த படத்துல நீங்க அழகா தெரிஞ்சுங்க அப்படின்னு அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நிக்கேத்து தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் அது மட்டும் இல்லாம அந்த கேரக்டர் கொடுக்கிற ஒரு விஷயமும் இருக்கு இந்த கேரக்டர்ல நான் அழகா இருக்கணும் அப்படின்றது கீர்த்தி டிசைட் பண்ணுது இந்த மாதிரியான ஒரு எடுக்கணும் அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுத்திருக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லணும் ஐ டிரான்ஸ்லேட்டட் பிகாஸ் அவங்களுடைய நான் இப்போதான் பேசிட்டு இருக்கும் போது அவங்க கிட்ட நான் சொன்னேன் ரங்கஸ்தலம்ல இருந்து ஒரு சின்ன இழையோடைய ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா நீங்க வந்து ஒரு ஒருவல்யூஷனரி தாட்ஸ் இருக்கிற சப்ஜெக்ட் தான் நீங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுந்தரம் கூட அதே மாதிரி இருந்தது அப்படின்றது நீங்க இந்த மாதிரியான சப்போர்ட் பண்ணும்போது போது இட் பிகம்ஸ் மச் மோர் இட் ரீச்சஸ் மோர் பீப்புள் அப்படின்றத நீங்க சாத்தியப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றது அண்ட் டு கம் டு அவர் கீர்த்தி இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுக்கிறேன் இப்படிதான் நான் எடுப்பேன் அப்படின்னு ஒரு புது டைரக்டர் சொல்றது வந்து ரொம்ப ரேர் ரொம்ப சேஃபா வரணும்னு நினைப்பாங்க ஒரு கமர்ஷியலா சொிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த மாதிரி படங்கள் வேணா பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா நீங்க அவ்வளோ தைரியமா நீங்க வந்திருக்கீங்க அந்த தைரியத்துக்கு முக்கியமான காரணம் நான் நினைக்கிறேன் பிரதீப் அவரு வந்து அந்த தைரியத்தை கொடுத்தாரு நீ பாப்பா நம்ம நீ இதெல்லாம் பேசணும்னு நினைக்கிறியா நான் பாரு கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொன்னது ரியலி குட் யூ டிட் டிட்டாஸ்டிக் ஜாப் இந்த படத்துல வந்து நான் ப்ரமோஷன்ஸுக்கு வர முடியல அந்த நேரத்துல என்னால வர முடியல இல்லைன்னா கண்டிப்பா சொல்லணும்னு நினைச்சிருந்த விஷயம் என்னன்னா ஒரு ஆர்டிஸ்டுக்கு அவர் வந்து நல்ல டைரக்டர் ஹீஸ் காட் அந்த ஸ்கிரீன் ஸ்கிரீன் சென்ஸ் வந்து அவ்வளோ இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் அஸ் அன் ஆக்டர் வந்து நான் அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் அந்த ஒரு ஷார்ட் ஒரு சீன் பண்ணிட்டு இருப்போம் அது நான் பேசிக்கிட்டே இருப்பேன் அவரும் பேசிக்கிட்டே பூனைக்கு பால் கொடுத்துட்டு அதை பூனைய கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு அப்போ நான் வந்து ஒரு கத்துவேன் இது யாரு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவரது வந்து டிசைன் பண்ண விதம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது பேசிக்கிட்டே போய் மே சொல்லி என்னை திரும்பி பார்ப்பாரு தட் வாஸ் டோட்டலி ஹீஸ் ஐடியா இப்போ அதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் டிசைன் அப்படின்றது எப்படி போய் சேர போகுது அப்படின்றதுல ஒரு அவ்வளோ கிளாரிட்டி இருக்கு அந்த ஒரு எனக்கு நீங்க நீங்க எல்லாமே என்னென்ன மாதிரி அது டிசைன் பண்ணிருப்பீங்கன்னு நான் யோசிக்க முடிஞ்சது என்னால கிரேட் கோயிங் அண்ட் இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப கத்தி மேல நடக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேஸஸ் இருக்கணும் அந்த பிடிச்சவங்க மூலமா இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றது பிரதீப் ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தது வந்து எங்க மமிதா திஸ் டியர் ஆக்டர் அவ்வளோ அவ தூங்கிடுவாங்க அவ்வளோ டே அண்ட் நைட் அவ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கா பட் படத்துல பாக்கும்போது பார்க்கும்போது வாட் அ கன்சிஸ்டன்சி அண்ட் இட் வாஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் ஆக்சுவலா உங்களுக்கு தான் ரொம்ப டிஃபிகல்ட் கேரக்டர் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேரக்டர்ஸ் இருந்தது பட் உங்களை பார்த்தா உங்க இருக்கணும் பார்த்தா கோச்சிக்க முடியும் அப்படியான ஒரு பிகாஸ் இட் வெரி ரொம்ப பொறாம படை வச்சது வந்து சரத் சார் தான் நான் சார் எல்லாம் பரவாயில்ல சார் எங்களுக்கு ஒரு அம்மா கேரக்டர் குடுத்துட்டு அப்படின்னு நீங்க அழுதுகிட்டே அனுப்பிச்சு பாருங்க எப்படி கேரக்டர்ஸ் வருது கேரக்டரை உங்களை மாதிரி யாருமே வந்து ஹேண்டில் பண்ணிருக்க முடியாது அப்படின்னு ஏன்னா அது எந்த அளவுக்கு விளையாட்டுத்தனமா இல்ல பண்ணியா கொண்டு போறது டக்குன்னு மாறும்போது அந்த மாற்றத்தை நம்ப வைக்கிறது உங்களால மட்டும்தான் சார் முடியும் உங்களை மாதிரியான ஒரு ஆக்டர்னால நீங்க விடுவரைக்கும் வச்சிருக்கிறது அது எல்லாத்துனால வந்து த சு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அது விழுந்துருச்சுன்னா எதுவுமே நின்னு இருக்க முடியாது அப்படின்ற போது காஸ்ட் எடுத்து சோ இது எல்லாமே சொல்லிட்டு போலாம் இதோட நான் வந்து அடுத்தது டெக்ஸஸ் டைகர்னு ஒரு படம் பண்ண போறேன் அதுல வந்து கணக்கு போறோம் யா வந்து ஜம்மு அந்த நேரத்துல ஷூட்டிங் appo கொஞ்சம் பதட்டமான நிலை இருந்தது ஷூட்டிங் கேன்சல் ஆச்சு அது எல்லாத்தையும் விட எங்களுக்கு என்ன என்ன பயமா இருந்ததுன்னா அங்க எல்லாரும் சேஃபா இருக்கணும் அஹ் அப்படின்னு அவ வரும்போது கைய புடிச்சுக்கிட்டு என்ன ஒவ்வொரு காஷ்மீரையும் நாங்க கைய புடிச்சுக்கிட்டு ஆறுதல் சொன்ன மாதிரிதான் தோணுச்சு எனக்கு யூ விட் பி சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் தேங்க்ஃபுல்லி அது வந்து எஸ்கலேட் ஆகாம நல்லபடியா அது வந்து ஆஃப்டர் தட் பட் அந்த ஊர்ல இருந்து நீ இங்க வந்துட்டு இங்க ஒரு நல்ல படம் உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது அண்ட் யூ ஆர் இட் லுக்ஸ் லைக் யூ ஆர் அ குட் ரைட்டர் அதுலன்னு அவ்வளவு பேசியிருக்க முடியாது ஆல் த பெஸ்ட் தட் ஆல்சோ இந்த செட்ல எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் பூர்ணிமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க நானே நினைச்சு வந்து நினைச்சேன் எப்படி இருக்கும் நமக்கு அப்படின்னு பட் மேட் மீ ஃபீல் வெரி வெரி கம்ஃபர்டபுள் டூட் மாதிரியான படங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இருக்கிற ரெண்டு முக்கியமான படங்களும் ஒரே விஷயத்தை பத்தி வேற வேற விதமா பேசியிருக்கு அப்படின்றது தான் இதை வந்து மக்களுக்கு கொண்டு போகிற விதத்துல நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு ரெண்டு டைரக்டர்ஸ் அவங்களுடைய இதுல சொல்லியிருக்காங்க நம்ம வந்து நாட்டுப்புற பாடலும் இருக்கு இன்னிசை பாடல்களும் இருக்கு எல்லாத்தையுமே கொண்டாடி இருக்கிற ஆட்கள் தான் நாம ஆனா எல்லாருக்குமே நான் இப்படி சொல்லுவேன் இந்த விஷயத்த வந்து அவங்கள சிரிக்க வச்சுக்கிட்டே நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு தைரியமா சொன்னாரு நிறைய நிறைய லைன்ஸ் எல்லாம் கீர்த்திக்கிட்ட நான் சொன்னேன் இதெல்லாம் வந்து நான் யோசிச்சு பார்க்கல இவ்வளவு நல்லா சோ நிஜமா என்ன தோணுதுன்னா சினிமா வந்து நல்ல யங்ஸ்டர்ஸ் உடைய கையில இருக்கு அப்படின்ற ஒரு அஹ் நம்பிக்கை வந்திருக்கு இதே அளவுக்கு ஒரு தைரியத்தோட நாங்களும் கூட பேசலையோ அப்படின்னு தோணுது அவங்களுடைய லாங்குவேஜ்ல அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் அப்படின்றது அப்படி அப்படி போற போக்கில போட்டு விட்டு இருக்கிறது இத நீங்க வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டீங்க மக்கள் ஏத்துக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு இவ்வளவு பெரிய வெற்றியா இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்கிற போதே ஒவ்வொரு விஷயத்தையும் பேசிட்டு இருக்காங்க ஆக்சுவலா பார்க்க போன வந்து இந்த மீன்ஸ் அந்த அளவுக்கு நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரியான யங்ஸ்டர்ஸ் இப்படி இருக்கோம் அப்படின்னு புரிய வைக்கிறது இல்லையா ஸோ தேங்க்யூ சோ மச் ஃபார் மேக்கிங் மீ பார்ட் ஆஃப் திஸ் ஃபில்ம் கீர்த்தி பிகாஸ் நான் தமிழ்ல நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன் இந்த புது டேரக்டர்ஸ் எல்லாம் ஏன் நம்மளை வந்து கூப்பிட மாட்டுறாங்க அப்படின்னு பட் தேங்க்யூ சோ மச் ஃபார் மேக்கிங் மீ பார்ட் ஆஃப் திஸ் பில் அண்ட் இன்னும் நிறைய நல்ல படங்கள் உங்ககிட்ட இருந்து நிக்கேஜ் சொல்றத பார்த்து அவங்க கிட்ட இருக்கிற இன்னும் ஒரு மூணு கதை இதை விட பயங்கரம் கதைகள் நல்ல சுவாரஸ்யமான விதத்துல கொண்டு வருவீங்க என்ற நம்பிக்கை நீங்க ஏற்படுத்தி இருக்கீங்க அண்ட் ரொம்ப நன்றி உங்களை எல்லாரையும் மீண்டும் மீண்டும் தமிழ் மேடையில சம சந்திக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன் நன்றி தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி